தேசிய அரசியல் களத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது mamta Banerjee அவர்களோட இந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய அந்த விபத்து சம்பந்தப்பட்ட புகைப்படமானது மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்குது. கிட்டத்தட்ட 2 நாட்களாக பெரிய பெரிய தலைவர்கள் உட்பட எல்லாருமே இவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது பெரிய லெவலில் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. மருத்துவ நிர்வாகம் இவங்க உடல்நலம் சம்பந்தப்பட்ட ஒரு அறிக்கை முதல்ல வெளியிட்டாங்க, அது சர்ச்சையானுச்சு. அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு அறிக்கை, ஒரு தெளிவான விளக்கமானது மீண்டும் கொடுத்துருக்காங்க. ஏன் அந்த அறிக்கை சர்ச்சையானுச்சு அப்படிங்கிறதையும் சேர்த்து இந்த வீடியோவில் பேச போகிறோம். mamta Banerjee அவர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ஸ்டேட்டில் என்னதான் நடக்குது அவங்கள சுற்றி அப்படிங்கிற அந்த உண்மையான தகவல் அத்தனையுமே இந்த வீடியோவில் கொண்டு வந்து சேர்க்க போகிறோம். வணக்கம், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயங்க, mamta Banerjee அவர்கள் இரவு நேரத்தில் தங்களுடைய வீட்டில் தான் இந்த விபத்தானது நடைபெற்றிருக்கு. இந்த விபத்தானது mamta Banerjee அவர்கள் தடுக்கி கீழே வந்துட்டாங்க அப்படிங்கிறதா பெரிய லெவலில் சொல்லப்படுது. mamta Banerjee அவர்கள் காளியாகாட் அப்படின்னு சொல்லி அவங்களோட இல்லத்தில், கொல்கத்தாவில் இருக்குது இந்த இல்லம். இந்த இல்லத்தில் அவங்க வீட்டில் போகும்போது அவங்க வீட்டில் அவங்க அவங்களோட வேலைகளை பார்த்துட்டு இருக்கும்போது தவறுதலாக mamta Banerjee அவர்கள் கீழே விழுந்துட்டாங்க அப்படிங்கிறதா பெரிய லெவலில் முதல்ல சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய SSKM அப்படிங்கிற ஒரு ஆஸ்பத்திரியில் mamta Banerjee அவர்களை அட்மிட் பண்ணுறாங்க. பெரிய லெவலில் சிகிச்சை போகுது. mamta Banerjee க்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி மேற்குவங்கத்தில் இருக்கக்கூடிய கட்சி சாராத பல நபர்களும் இந்த கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. தேசிய அரசியல் களத்தில் mamta Banerjee அவர்களோட இந்த புகைப்படம் வெளியான பிறகு மிகப்பெரிய பேசுபொருளானுச்சு. என்னப்பா ஆச்சு என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கட்சி பேதம் இல்லாமல் எல்லா நபர்களும் இந்த கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் மருத்துவமனை தரப்புலேருந்து ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டுச்சு. mamta Banerjee அவர்கள் மயங்கி கீழே விழுந்துட்டாங்க அப்படிங்கிறது பெரிய லெவலில் சொல்லப்பட்டுச்சு. mamta Banerjee அவர்களுக்கு இந்த நெத்தியில் பார்த்தீங்கன்னா 3 தையல் போட்டிருக்கோம், இந்த மூக்கில் ஒரு தையல் போட்டிருக்கோம், கூடிய விரைவில் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டுச்சு. எதனால mamta Banerjee அவர்கள் தடுக்கி கீழே விழுந்துட்டாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கும்போது mamta Banerjee அவர்களை யாரோ கீழே தள்ளி விட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவலானது பெரிய லெவலில் பரப்பப்பட்டுச்சு. இந்த தகவலானது திரித்து பரப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா மருத்துவ நிர்வாகம் மீண்டும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதாவது mamta Banerjee அவர்கள் கீழே தள்ளிவிட்ட உணர்வு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு, மூளையில் சில அதிர்வு ஏற்பட்டிருக்கு. அந்த அதிர்வின் காரணமாக mamta Banerjee அவர்கள் தடுமாறுறாங்க. தடுமாறி கீழே விழுகும் போது மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. பட் mamta Banerjee அவர்கள் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, தன்னை யாரோ பின்னாடிலேருந்து தள்ளி விட்ட மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறாங்க. அதனால தான் கட்சிக்காரங்க மத்தியில் இந்த தகவலானது பரப்பப்பட்டு பெரிய லெவலில் இது அதிர்வலைகள் ஏற்படுத்துச்சு. ஸோ mamta Banerjee அவர்கள் தான் யாரோ பின்னாடிலேருந்து தன்னை தள்ளி விட்டு தான் கீழே விழுந்ததா அவங்க நம்புகிறாங்க. ஆனால் உண்மைக்குமே என்ன நடந்திருக்குன்னா, மூளையோட சில அதிர்வு காரணமாக mamta Banerjee அவர்களுக்கு தன்னோட நடையில் சில தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கு. அந்த தடுமாற்றம் காரணமாக இவங்க கொஞ்சம் தடுமாறி தடுமாறி நடந்து போகும்போது கீழே விழுந்துட்டாங்க, விழுந்து மயக்கமாயிட்டாங்க. ஸோ mamta Banerjee அவர்களோட முழுமையான மருத்துவ சோதனைகள் அத்தனையுமே நிறைவு பெற்றிருக்கு. mamta Banerjee அவர்கள் இன்றைய தினம் டிஸ்சார்ஜ் செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நேற்று சொன்னாங்க. நேற்று சொன்ன மாதிரியே டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. டிஸ்சார்ஜ் பண்ணி இன்னைக்கு mamta Banerjee அவர்கள் அவங்களோட இல்லத்தில் தங்கி ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு இன்செட் பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை பின்னாடிலேருந்துலாம் யாரும் தள்ளிவிட முடியாது. ஒரு இன்செட் பாதுகாப்பு அப்படிங்கிறது அந்த முதலமைச்சரோட மிக முக்கியமான பாதுகாப்பு கருவியாக இருக்குது. அதை தாண்டி, அந்த வளையத்தை தாண்டி யாரும் போய் mamta Banerjee அவர்கள்லாம் தள்ளலாம் முடியாது. இது mamta Banerjee அவர்கள் அவங்களே அவங்களுக்கு நினச்சிக்கக்கூடிய ஒரு உளவியல் சம்பந்தப்பட்ட ஒரு தகவல் அப்படின்னு சொல்லி மருத்துவ நிர்வாகம் பெரிய லெவலில் விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ mamta Banerjee அவர்கள் இப்போ வீட்டில் டாக்டரோட கண்காணிப்பில் தான் இப்போ ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. mamta Banerjee அவர்கள் உடல் தேறி வரணும் அப்படின்னு சொல்லி mamta Banerjee அவர்களோட கட்சி நிர்வாகிகள் பெரிய லெவலில் கடவுள் வழிபாட்டில் இறங்கியிருக்காங்க.
அதே நேரம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பிற கட்சிகள் ஒரு நுட்பமான அரசியலை முன்னெடுக்கிறாங்க. mamta Banerjee அவர்கள் லோக்சபா எலெக்ஷனை மையமாக வச்சு தான் இந்த அரசியல் யுக்தியை mamta Banerjee அவர்கள் கையில் எடுத்திருக்காங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் mamta Banerjee அவர்களுக்கு கால் உடைஞ்சு போச்சு. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வருது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ தலையில் அடிபட்டிருக்கு. இது மக்கள் மத்தியில் ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறதுக்கு மம்தா அவர்களோட அரசியல் யுக்தி அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பிற கட்சிகள் mamta Banerjee அவர்களுக்கு எதிராக இந்த அரசியலும் அங்கே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எது எப்படியோ நமக்கு தெரியல. தலையில் 3 தையல், மூக்கில் ஒரு தையல்னு சொல்லி 69 வயது இருக்கக்கூடிய அந்த பெண்மணி இவ்வளவு ஒரு அசௌகரியமான ஸ்டேஜில் இருக்காங்க. இந்த இடத்துலேருந்து இவங்க மீண்டு வரணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை நம்ம செஞ்சுட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கலாம். mamta Banerjee அவர்கள் இந்த நிகழ்வுக்கு முன்னாடி தான் தன்னோட சகோதரரோட நான் இனிமேல் பேச்சு வழக்கு எதுவுமே பண்ண மாட்டேன், எனக்கு அவன் தம்பி இல்லை, நான் உங்களுக்கு அக்கா இல்லை அப்படின்னு சொல்லி தன்னோட சகோதர ஸ்டேட்மெண்ட்டை சொன்ன அடுத்த நாள், அதாவது நான் என்ன சொன்னாலும் இந்த கட்சி என்ன முடிவெடுத்தாலும் கட்சிக்கு இடையூறாக கட்சிக்கு எதிராகவே தன்னோட தம்பி செயல்படுறார் அப்படிங்கிறத உணர்ந்த mamta Banerjee இனி என்னோட சகோதரன் மேலே ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க. அடுத்த நாள் mamta Banerjee அவர்களுக்கு இங்கே அடிபடுது. ஸோ mamta Banerjee அவர்களை சுற்றி என்ன நடக்குது, உளவியல் ரீதியாக அல்லது மனதளவில் எதுவும் பிரச்சனைகளில் இருக்காங்களா அப்படிங்கிற அந்த நுட்பமான கேள்வியும் சேர்த்து இங்கே எழ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ என்னதான் வலிமையான தலைவராக இருந்தாலும் அவங்களோட மறுபக்கம் அப்படிங்கிறது என்னதான் இருந்தாலும் அவங்க ஒரு மனிதர் அப்படிங்கிற மாதிரி வந்து பெரிய லெவலில் இதையும் சேர்த்து சொல்கிறாங்க. mamta Banerjee அவர்களோட உளவியல் சிக்கலை சொல்கிறாங்க, அரசியல் யுக்தின்னு சொல்கிறாங்க. இந்த பிரச்சனையை mamta Banerjee அவர்கள் ஓவர் கம் பண்ணி வந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்து சொல்கிறாங்க. பெரிய லெவலில் அரசியல் களத்தில் இதுதான் பேசுபொருளாக இருக்குது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.